பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன இன்னைக்கு இந்த புள்ள பொன்னி ஊருக்கு போறேன்னு சொல்லுச்சு, ஆனா இப்ப தோட்டத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. சரி சரி, என்ன ஏதுன்னு போய் கேக்குறேன்.
அண்ணா, தேங்காய்களை பத்திரமா அந்த சாக்கு முட்டையில எடுத்து கட்டி வைங்க. நான் முத்து அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி டிராக்டரை கொண்டு வர சொல்றேன். நம்ம தேங்காய் எல்லாத்தையும் வண்டியில ஏத்திடலாம்.
என்ன பொன்னி, ஊருக்கு போகலையா புள்ள?
இல்ல மருதாணி, தோட்டத்துல தேங்காயில உரிக்கிற வேலைக்கு ஆளுங்க வந்துட்டாங்க. அதான் இந்த வேலைகளை முடிச்சிட்டு நாளைக்கு போலான்னு இருக்கேன்.
அப்படியா புள்ள, அதுவும் சரிதான்.
ஆமா, நீ எங்க புறப்பட்டுட்ட? கையில என்ன புள்ள பையி?
பொன்னி, நான் மாவு அரைக்கிறதுக்காக மிஷினுக்கு போறேன் புள்ள.
அப்படியா, சரி சரி, இப்படி உட்காரு புள்ள, பாக்கறதுக்கே களைப்பா இருக்க. இளநீ கொண்டு வர சொல்றேன், குடிச்சுப்புட்டு தெம்பா உன் வேலைய போய் பாரு.
இருக்கட்டும் பொன்னி, பரவாயில்ல.
அதெல்லாம் வேணான்னு சொல்லக்கூடாது. இளநீர் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்துல ரெண்டு முறையாவது இளநீர் குடிக்கிறது அவ்வளோ நல்லது. காய்கறி பழங்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறோமோ அது மாதிரியே இளநீரும் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். என்ன மருதாணி, எங்க தோட்டத்து இளநீ எப்படி இருக்கு?
சும்மாவா சொல்லணும், உங்க தோட்டத்து இளநீ எப்பவும் அருமையா தானே இருக்கும். அதனால தானே சந்தையில நீங்க கொண்டு போற இளநிக்கு தனி மவுசு இருக்கு. எனக்கும் உங்களை போல தென்னை மரங்களை வளர்க்கணும்னு ஆசையா இருக்கு புள்ள.
ஏன், உங்க வீட்டுக்கிட்ட தான் நிலம் இருக்கே, அதுல அருமையா தென்னை மரங்களை வளர்க்கலாமே. நல்ல லாபமும் கிடைக்கும், உன்னோட வாழ்வாதாரமும் உயரும் புள்ள.
நீ சொல்றதும் சரிதான் புள்ள. ஆனா தென்னை மரங்களை எப்படி வளர்க்கணுங்கிற விவரம் எதுவும் தெரியாதே.
இப்ப என்ன, தென்னை மரம் வளர்க்கறத பத்தின முழு விவரமும் உனக்கு தெரியணும் அம்பிடுதானே? நம்ம ஊர்ல நடக்கிற விவசாய கூட்டத்துக்கு நான் உன்னை கூட்டிட்டு போறேன். அங்க உனக்கு தேவையான எல்லா விவரங்களையும் சொல்லுவாங்க. உன்னோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் நீ கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அப்படியா புள்ள, நம்ம ஊர்லயே நம்ம விவசாயத்துக்கு தேவையான விவரங்களா? இப்பவே போய் அவங்க சொல்ற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் புள்ள.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் தென்னை சாகுபடி தொழில்நுட்பங்கள் குறித்து கலவை ஆதிபராசக்தி தோட்டக்கலை கல்லூரி உதவி பேராசிரியர் கே நதியாதேவி அவர்கள் கூறும் கருத்துக்களை கேட்கலாம்.
தென்னை வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ வந்து நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு மரம். அதாவது அதனுடைய மொத்த மரமும் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பயன்பாட்டுக்கு நாள்தோறும் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். இந்த தென்னை மரத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வேற என்னென்ன பேர் இருக்குது அப்படின்னா கல்பத்தரு, கல்ப விருட்சம், கற்பக விருட்சம், இப்படியெல்லாம் வந்து வெவ்வேறுபட்ட பலதரப்பட்ட பெயர்கள் வந்து இருக்குது. இந்த கற்பக விருட்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது இந்த தென்னை மரமானது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருபத்தி ஒரு லட்சத்தி அறுபத்தைந்தாயிரத்தி இருநூறு ஹெக்டேரில் வந்து பார்த்திங்கன்னா பயிரிடப்பட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இதிலிருந்து இருபத்தோராயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூன்று மில்லியன் காய்கள் வந்து உற்பத்தி செய்யப்படுறோம் ஒரு ஆண்டுக்கு, வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா. இந்த கணக்கீடு வந்து தென்னை வளர்ச்சி வாரியத்தின் கணக்கெடுப்பின்படி கொடுக்கப்பட்ட ஒரு கணக்கெடுப்பு தான் இது. தமிழகத்தில் மட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுமார் அஞ்சு லட்சம் ஹெக்டேர்ல வந்து இந்த தென்னை மரம் வந்து சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த தென்னை சாகுபடியில் உற்பத்தி திறன் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு பதிமூணாயிரம் தேங்காய்கள் வரை நமக்கு வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு நாட்டினுடைய உற்பத்தி திறனான பத்தாயிரம் தேங்காய்களை விட அதிகம். அகில இந்திய அளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு தான் மகசூலில் வந்து நல்லா முதல் இடத்துல வந்து இருக்குது. தென்னை உயர் விளைச்சல் ரகங்கள், அதாவது தென்னை உயர் விளைச்சல் ரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பொதுவாக வந்து தென்னையில் வந்து நெட்ட ரகம் இருக்குது, குட்டை ரகம் இருக்குது, அப்புறம் கலப்பின ரகம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வெவ்வேறுபட்ட ரகம் இருக்குது. தென்னையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக ஒரு ரகம் வந்து வெளியிட குறைஞ்சது பதினஞ்சு வருஷமாவது ஆகும். அப்படி பார்க்கும்போது முத முதல்ல இந்த தென்னை ஆராய்ச்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தான் வந்து ஆரம்பிச்சாங்க. தொடங்கப்பட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டில் தான் விஹெச்சி ஒன்று அப்படிங்கிற வந்து வெரைட்டி நெட்டை குட்டை வீரிய ஒட்டு ரகம் வந்து வெளியிடப்பட்டது. இதில் இப்போ நெட்டை ரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயர் ரக வகையின் குணங்கள், அதாவது நெட்ட ரக வகை இருக்கு இல்லைங்களா, அதோட குணங்கள் என்னென்ன அப்படின்னா, அதாவது இந்த நெட்ட ரகம் நீண்ட ஆயுள் காலம் வரை இருக்கும். அதாவது மொத்தம் வந்து இதனுடைய ஆயுட்காலம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பதுலேருந்து தொண்ணூறு வருஷம் வரைக்கும் இருக்கும். இது வந்து வெவ்வேறுபட்ட மண்ணிலும் வந்து வளரக்கூடிய வந்து ஒரு ரகம் தாங்க இந்த உயர் ரக வகைகள். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக பதினஞ்சுலேருந்து பதினெட்டு மீட்டர் ஹைட் வரைக்கும் உயரம் வரைக்கும் வளரும். நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கும் இந்த உயர் ரக வகையில். அது மட்டும் இல்லாமல் காயோட அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திட்டமாக தான் இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்காது. அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த நெட்ட ரகம் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய வாழ்நாளில் மொத்தமாக ஆறாயிரம் காய் வந்து கொடுக்கும். ஒரு மரத்துக்கு ஆறாயிரம் காய் வரை நமக்கு கொடுக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த நெட்ட ரகத்தில் அதிகமாக நம்ம வந்து பயிர் வைக்கப்படுற வந்து ரகங்கள் என்னென்ன அப்படின்னா வெஸ்ட் கோஸ்ட் உயர் ரகங்கள், ஈஸ்ட் கோஸ்ட் உயர் ரகங்கள் அப்படி சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த நெட்ட ரகத்தில் இந்த ரெண்டு ரகம் தான் வந்து நம்ம அதிக அளவில் நம்ம வந்து பயிர் விற்கப்படுறோங்க. அடுத்தது குட்டை ரகங்களின் குணங்கள். இந்த குட்டை ரகங்கள் குணங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குட்டை ரகம் பொதுவாக வந்து குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு மீட்டர் உயரம் வரைக்கும் வளருங்க. இந்த நெட்ட ரகத்தை விட குட்டை ரகம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக காய் பிடிக்குங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த குட்டை ரகம் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய ஆயுட்காலம் நாற்பதுலேருந்து ஐம்பது வருஷம் வரைக்கும் இருக்குங்க. வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு வகை தாங்க இந்த குட்டை ரகம். காய் அளவு வந்து இதில் சிறுசாக இருக்கும். பருப்பு அளவு ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சு கிராம் வரைக்கும் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டை ரகத்தில் வந்து அதிகமாக வந்து எந்த வகையெல்லாம் வந்து நம்ம வந்து பயிர் விற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்க அப்படின்னா சவுகாட் ஆரஞ்சு டுவார்ஃப் குட்டை ரக வகைகள் பயிர் வைக்கிறோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரகம் என்ன அப்படின்னா முக்கியமாக சவுகாட் பச்சை குட்டை ரகம் வந்து இன்னொரு ரகங்க. இது ரெண்டு தாங்க நம்ம அதிக அளவில் வந்து பயிர் வைக்கிறோம். இப்போ நான் சொன்ன குட்டை ரகம் இருக்குது, உயர் ரகம் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. இந்த உயர் ரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னா சமையலுக்கும் எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, எண்ணெய் எடுக்கிறதுக்கும் அதிகமாக பயன்படுத்தக்கூடியதாங்க இந்த உயர் ரகங்கள் எல்லாமே. குறிப்பாக இந்த உயர் ரகங்கள் சொல்லும்போது கல்பதேனு, கல்பமித்ரா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகை வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து நம்ம வந்து பயிர் வச்சுக்கிட்டு இருக்கோங்க. அடுத்தது பொதுவாக குட்டரகம் எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இளநீருக்காக மட்டும்தான் நம்ம வந்து பயன்படுத்துவோங்க. இந்த குட்டரகத்தில் என்னென்னலாம் இருக்குது, வகைகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்திங்க அப்படின்னா ஆரஞ்சு குட்டை, மலேயன் ஆரஞ்சு குட்டை, மலேயன் மஞ்சள் குட்டை, இந்த மாதிரி மலேயன் பச்சை குட்டைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இளநீருக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ரகந்தாங்க இந்த குட்டை ரகங்கள் எல்லாமே. அடுத்த விஷயம் முக்கியமான விஷயம், எல்லாரும் சொல்கிறாங்க தென்னை வந்து நான் வச்சுருக்கேன், ஆனால் வந்து காய் பிடிக்க மாட்டேங்குது, இல்லை காய் அதாவது மரம் வைக்குது, மரம் வளருது, பூ பூக்குது, பூ பூத்தாலும் ஆனால் கொட்டிடுது, காய் பெருக்க மாட்டுது, காய் பிடிக்க மாட்டுது, இந்த மாதிரி நிறைய காரணம்லாம் இருக்குது இல்லைங்களா. அப்போ நம்ம தென்னை சாகுபடியில் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள்லாம் என்னென்ன, அப்படி இடர்பாடுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை நிவர்த்தி செய்யறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணும். முதல்ல நம்ம பார்க்கணும் அப்படின்னா முதல் இடர்பாடுகள்னு பார்க்கும்போது குறும்பை கொட்டுதல் தாங்க. இந்த குறும்பைக்கு என்னதான் வந்து மரம் வளர்ந்து குறும்பை பிடிச்சாலும் அது என்ன ஆகும் அப்படின்னா உடனே கொட்ட ஆரம்பிச்சிடும். அது வந்து அடுத்த கட்டத்துக்கு போகாது, அதாவது காய் பிடிக்கிற கட்டத்துக்கே போகாது. அப்படி இருக்கும்போது இந்த குறும்பை கொட்டுதல் தாங்க வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது இல்லைங்களா. அப்போ குறும்பை கொட்டுறதுக்கு வந்து பெரிய பரவலான ஒரு பிரச்சனையாக இருக்கும் பொழுது அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு வந்து பல காரணம் இருக்கும் இல்லையா. அப்போ என்னென்னலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாரம்பரிய குணம், அப்படி இல்லைன்னா மண்ணினுடைய அதிக உவர் நிலமாக இருந்துச்சு அப்படின்னா அதனாலேயே வந்து குறும்பை கொட்டுங்க. இந்த மண்ணினுடைய கலர்த்தன்மை இருக்கு இல்லைங்களா, இதனாலேயே வந்து குறும்பை கொட்டுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நீர் மேலாண்மை. நீர் மேலாண்மை வந்து நம்ம சரியாக பராமரிக்கல, சரியாக வந்து தண்ணி விடாட்டியும் கூட இந்த குறும்பை கொட்டுறது வந்து அதிகமாக இருக்குங்க. இன்னொன்று மண்ணுடைய சத்து, இந்த மண்ணில் வந்து சத்து பற்றாக்குறை இருந்தாலும் குறும்பை கொட்டுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் மகரந்த சேர்க்கை சரியாக வந்து நடக்கலை, குறைபாடு இருக்குது அப்படின்னா அப்பயும் வந்து இந்த குறும்பை கொட்டுங்க. இதெல்லாம் தாங்க இந்த குறும்பை கொட்டுறதுக்கு முக்கியமான காரணம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா பாரம்பரிய குணம். அதாவது நம்ம வந்து காய் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கண்ணு கிடைச்சா போதும் அதை வச்சிடுறோம். ஆனால் வந்து நம்ம கண்ணு ஒரு தேர்வு செய்யும்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாரம்பரிய குணமாக இருக்கணும். பாரம்பரிய குணமான உள்ள மரங்கள்லையும் ரகங்கள்லையும் தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த தாய்க்கன்று வந்து தேர்வு செஞ்சு நம்ம வந்து நடணுங்க. அடுத்தது மண்ணின் அதிக உவர்நிலம், களத்தன்மை. அதாவது மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா அமிலத்தன்மை வந்து பிஹெச் வந்து பிஹெச்னு சொல்லுவோம். இந்த பிஹெச் வந்து அஞ்சுக்கும் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா காரத்தன்மை அதிகமாக இருக்குது, அதாவது எட்டுக்கும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறும்பை கொட்டுறது வந்து பொதுவாகவே இயல்பாக இருக்கக்கூடிய விஷயங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், இந்த குறும்பை கொட்டுறதை நம்ம வந்து எப்படி தடுக்கலாம் அப்படி சொல்லிட்டு பார்க்கும்பொழுது மண் பரிசோதனை பண்ணணுங்க. மண் பரிசோதனைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம தென்னை சாகுபடியில் மட்டும் இல்லை, நம்ம எந்த பயிர் வந்து பயிர் விற்கிறோம் அப்படின்னாலும் கூட நம்ம மண் பரிசோதனை பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த பிஹெச் வந்து அஞ்சுக்கும் குறைவாக இருக்குது, இல்லை காரத்தன்மை வந்து அதிகமாக இருக்குது. இப்படி இருக்கும்பொழுது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜிப்சம் அப்ளை பண்ணலாங்க. ஜிப்சம் வந்து நம்ம மண்ணுக்கு கொடுக்கலாங்க. ஜிப்சம் நம்ம கொடுக்கறது மூலியமா என்ன ஆகும் அப்படின்னா இந்த காரத்தன்மை இருக்கு இல்லைங்களா, இந்த காரத்தன்மையை வந்து சரி செய்யுங்க.
அடுத்தது நீர் மேலாண்மை. மரத்துக்கு ரொம்ப ரொம்ப தேவையான விஷயம் நீர் மேலாண்மை. குறிப்பாக நம்ம மற்ற காலத்தை விட இந்த வெயில் காலங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தென்னைக்கு வந்து கட்டாயம் நம்ம சரியாக தண்ணி கொடுக்கணுங்க. தண்ணி நம்ம கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அதுவும் ஒரு காரணம் தாங்க இந்த குறும்பை கொட்டுறதுக்கு. மற்றபடி மரம் வந்து சரியாக வளராது, காய் பிடிக்காததுக்கு எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் நீர் மேலாண்மை வந்து சரியாக நம்ம ஃபாலோ பண்ணாததுனால தாங்க. அடுத்தது மண்ணில் சத்து பற்றாக்குறை. அதாவது இப்போ வந்து நான் சொன்ன எந்த ஒரு பயிர் நம்ம பயிர் வைக்கிறனாலும் நம்ம முதல்ல பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து மண் பரிசோதனை செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டேன் இல்லைங்களா. அப்போ நம்ம மண் பரிசோதனை செஞ்சாலும் நமக்கே தெரிஞ்சிடும். அதாவது நம்ம மண்ணில் என்ன இருக்குது இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ நம்ம என்ன இருக்குது இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு என்ன தேவையோ அதை நம்ம கொடுத்து அதை நம்ம நிவர்த்தி பண்ணி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சத்தான மண்ணாக மாற்றி நல்ல வகையில் மரத்தை வந்து கொண்டு வந்து நம்ம வந்து மகசூலை வந்து அதிகப்படுத்தலாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பொதுவாக நம்ம வந்து மண்ணுக்கு கொடுக்கும்பொழுது உரங்கள்னு பார்க்கும்பொழுது யூரியா வந்து ஒன்னே கால் கிலோ, சூப்பர் பாஸ்பேட் வந்து ரெண்டே கால் கிலோ, அப்புறம் மியூரேட் ஆஃப் பொட்டாஷ் வந்து ரெண்டு கிலோ. இது மூணுத்தையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது கிலோ நல்லா மக்கின தொழு உரம் இருக்கு இல்லைங்களா, அது கூட நல்லா கலந்து ஒவ்வொரு வருஷமும் மண்ணுக்கு கொடுக்க வேணுங்க. மண்ணுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா மண்ணுக்கு தேவையான சத்தெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ நம்ம கொடுத்துட்றோம். இப்போ மண்ணுக்கு தேவையான சத்தெல்லாம் வந்தாலே இப்போ நம்ம வந்து மரங்கள் வந்து தாராளமாக வந்து நல்லபடியாக வளர்க்கலாங்க. இதை தவிர்த்து வேற என்ன பண்ணலாம், மண்ணோட சத்தை நம்ம இப்படி வந்து நம்ம சரி செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா தென்னை டானிக்னு ஒன்று இருக்குங்க. அதாவது தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தென்னை டானிக் அப்படின்னு சொல்லிட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்க இல்லைங்களா. அது வந்து ஒரு மரத்துக்கு நாற்பது மில்லி நம்ம வந்து தென்னை டானிக் எடுத்துக்கிட்டு நூற்றி அறுபது மில்லி தண்ணியோட சேர்த்துக்கிட்டு வருஷத்துக்கு ரெண்டு முறை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வேர் மூலயமா இந்த மரத்துக்கு நம்ம செலுத்தணும் அப்படின்னா இந்த குறும்பை பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. அடுத்து வந்து இந்த மகரந்த சேர்க்கை ஒரு முக்கியமான காரணம். இந்த மகரந்த சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா காத்துனாலையும் தேனீக்கள் மற்றும் மற்ற பூச்சிகளாக இருக்கு இல்லைங்களா, பூச்சி இனங்கள்னாலே தென்னங்கன்னில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து மகரந்த சேர்க்கை நடைபெறும். இது வந்து போதுமான அளவு நடைபெறாத போது, அதாவது போதுமான அளவு நடக்காத போது என்ன ஆகுது அப்படின்னா அதிகமான மழை, அது மட்டும் இல்லாமல் இந்த காற்று, இந்த பெண் பூக்கள் உதிர்வது, இந்த இடர்பாடுகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து தாங்க வந்து பெரிய பிரச்சனை. இதெல்லாம் இருந்தாலே என்ன ஆகும்னா மகரந்த சேர்க்கை வந்து சரிவர நடக்காது. இப்போ இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த இடர்பாட்டை குறைக்கிறதுக்கு இல்லை சரி செய்யறதுக்கு நம்ம வந்து தென்னந்தோப்புல தேனி பெட்டிகளை வளர்க்கலாங்க. அதாவது ஒரு ஹெக்டருக்கு மூணு தேனி பெட்டிகள்னு சொல்லிட்டு வச்சு வளர்த்தோம் அப்படின்னா இந்த மகரந்த சேர்க்கையும் ஒழுங்காக நடக்கும், நமக்கு வந்து குறும்பை பிடிச்சி நமக்கு வந்து காய் பெருக்குங்க. வேற என்ன பார்த்தோம் அப்படின்னா இடர்பாடுகள் இருக்குன்னா பயிர்வினை ஊக்கிகள் கொடுக்கலாம் நம்ம மரத்துக்கு. அதாவது பயிர்வினை ஊக்கிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது நாப்தலின் அசிட்டிக் அமிலம்னு ஒன்று இருக்குங்க. அதை வந்து பாலை வெடிச்சது உடனே, அதாவது பாலை வெடிச்சதுலேருந்து ஒரு மாதம் கழிச்சு அரை மில்லி அளவு, எப்படி அரை மில்லி அளவு வந்து நம்ம எடுத்துக்கிட்டு ஒரு லிட்டர் தண்ணியில் சுத்தமான தண்ணி நல்லா கலந்து, அதாவது தெளிப்பான் இருக்கு இல்லைங்களா, தெளிப்பான் மூலமாக நம்ம குறும்பையில் வந்து அடிக்கிறதுனால இந்த குறும்பை வந்து உதிருது இல்லைங்களா, இந்த உதிரதை வந்து நம்ம தவிர்க்கலாங்க. இப்போ வேற என்ன பார்க்கலாம் அப்படின்னா இதெல்லாம் தாங்க தென்னையில் வரக்கூடிய இடர்பாடுகள். இதை வந்து நம்ம இப்படிலாம் நிவர்த்தி முறை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அடுத்து வந்து தென்னங்கன்று நடவு முறைங்க. தென்னங்கன்று நடவு முறை அப்படி பார்க்கும்போது தென்னங்கன்று நம்ம எப்பப்பெல்லாம் நடவு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வருஷத்துல ரெண்டு முறை அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆடி மாதம், அதாவது இங்கிலீஷில் சொன்னோம்னா ஜூன் டு ஜூலைங்க. அப்புறம் வந்து மார்கழி மாதத்தில் நடவு பண்ணலாங்க. அதாவது டிசம்பர் டு ஜனவரியில் வந்து தென்னங்கன்று வந்து நம்ம நடவு முறை பண்ணலாங்க. பொதுவாக தென்னை வந்து வளர்கிறதுக்கு போதுமான தட்பவெட்ப நிலைன்னு பார்க்கும்பொழுது இருபதுலேருந்து முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா போதுமான தட்பவெட்ப நிலைங்க. ஸோ தென்னை நடவு பார்க்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாய்க்கன்று வந்து நம்ம தேர்வு பண்ணும்போது சரியான தாய்க்கண்ணா தேர்வு பண்ணுங்க. அதாவது தரமான ரகம்ல இருந்து நம்ம எடுக்கணுங்க. இந்த தரமான ரகம் அப்படின்னு பார்க்கும்போது நிரந்தரமாக காய்க்கக்கூடிய தன்மையுடைய மரம் தாங்க நம்ம வந்து தரமான ரகம்னு சொல்கிறோம். சரி, அதாவது பொதுவாக ஒரு மரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடுத்தர வயதில் உள்ள இந்த நடுத்தர வயது அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா இருபத்தஞ்சிலேருந்து நாற்பது வருஷம், அதாவது இருபத்தஞ்சிலேருந்து நாற்பது வருஷம் உடைய கண்ணு இருக்கு இல்லைங்களா, அந்த கண்ணுலேருந்து தாங்க நம்ம எடுக்கணும். இது இருபத்தஞ்சிலேருந்து நாற்பது வருஷம் அப்படின்னா எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அந்த மரம் வந்து எழுபது நூறு காய் வரைக்கும் கொடுக்கணுங்க. இதுதாங்க வந்து இந்த நடுத்தர வயது உள்ள மரம்னு சொல்லி சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த காயோட எடை எவ்வளோ இருக்குன்னா குறைஞ்சது ஆறுநூறு கிராமாவது இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மரத்தில் பன்னெண்டு கொலை வந்து வைக்கணுங்க. பன்னெண்டு கொலைக்கு மேலே இருந்துச்சுன்னா அந்த மரத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கட்டாயமாக தாராளமாக தாய்க்கன்று வந்து நம்ம வந்து எடுக்கலாங்க. அது முக்கியமாக இப்போ வேற எப்படி நம்ம வந்து இந்த மரத்தை வந்து நல்ல ஆரோக்கியமான மரம், நடுத்தர வயது உள்ள மரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம் அப்படின்னா, ஒரு மரத்துக்கு கீழே போய் நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னா எப்படி மேலாக்க நீங்கள் கீழே இருந்து மேலாக்க பார்த்தீங்க நிமிர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மரத்தோடைய மட்டைலாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மட்டையெல்லாம் ஃபேன் மாதிரி, அதாவது காத்தாடி மாதிரி நல்லா விரிஞ்சு இருக்கணுங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மரத்தில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மரம். சரிங்களா? அந்த மரத்தில் வந்து அதை அந்த மரத்தில் அந்த மாதிரி இருக்கக்கூடிய மரங்களும் அதில் வந்து பன்னெண்டு கொலைக்கு மேலேயாவது தள்ளி இருக்கணுங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மரத்தில் தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா காய் எடுக்கணுங்க. அடுத்து வேறு என்ன அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னா நாற்றங்கால் இருக்கு இல்லைங்களா, நாற்றங்கால் தாங்க. அதாவது இப்போ நம்ம வந்து காயை வந்து எடுத்துக்கிட்டோம், தேர்வு செஞ்சுக்கிட்டோம், எந்த மாதிரி மரத்துலேருந்து தேர்வு செஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமான குறிப்பான விஷயம் இதுதாங்க. நம்ம காய் தேர்வு செஞ்சு எடுத்துக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் எப்படி பண்ணுறோன்ற ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு இல்லைங்களா. நாற்றங்கால் தாங்க. அப்போ நாற்றங்கால் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்ல வடிகால் வசதி இருக்கணுங்க. நல்ல வடிகால் வசதி இருக்கக்கூடிய சரி செஞ்சுக்கணுங்க. அதுக்கப்புறமா நாற்றங்காலை வந்து பார்த்தீங்கன்னா படுக்கை ரெடி பண்ணிக்கோங்க. அதாவது படுக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி அஞ்சு மீட்டர் அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெடி பண்ணிக்கிட்டு அதனுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம நீளத்தை ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமா எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் இடைவெளி விட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா மேட்டுப்பாத்தி முறையில் நாற்றங்காலுங்க. அதாவது நாற்றங்காலில் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு விதமான நாற்றங்கால் இருக்குது. ஆனால் குறிப்பாக நம்ம தென்னங்காலை வந்து நாற்றங்கால் நடும்போது மேட்டுப்பாத்தி முறையில் வந்து நம்ம நடுவோங்க. அப்போ மேட்டுப்பாத்தி முறை தான் ரொம்ப நல்லாவும் இருக்குங்க. அப்படி இருக்கும்போது நட்டுட்டு நடவு செஞ்சுட்டு ஐம்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் மரத்துக்கு நம்ம வந்து நாற்றங்கால் இருக்கும்போது நிழல் தேவைங்க. ஐம்பது சதவீதம் நிழல் கட்டாயமாக ஒரு மரத்துக்கு தேவைங்க. அப்புறம் விதைப்பருப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான நடவுல செய்யணுங்க. இந்த விதைப்பருப்பு செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு மேல் பாகம் வந்து வெளியே தெரியணுங்க. அப்படிதாங்க நம்ம எப்பயுமே வந்து நடவு செய்யணும். அப்புறம் வந்து செடி வச்சதுலேருந்து, அதாவது இந்த விதைப்பருப்பு வந்து நட்டதுலேருந்து கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு வாரம் வந்து எடுத்துக்குங்க, முளைக்க ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறமா ஆறு மாதம் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து நம்ம நாற்றங்காலே வச்சுட்டு இருப்போங்க. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மாதம் உள்ள கண்ணை எடுத்து நம்ம வந்து நட்டுடலாங்க. இப்போ வந்து நடும்பொழுது கண்ணு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா ஆறுலேருந்து எட்டு ஓலை இருக்கணுங்க. மட்டையெல்லாம் எட்டு ஓலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது இருக்கணுங்க. அப்படி இருக்கக்கூடிய கண்ணை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக எடுத்து நம்ம வந்து நட்டுடலாங்க. இதை பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்கள் தோட்டத்துலேயும் அதிக மகசூலை வந்து ஈட்டணும்னு கேட்டுக்கிறேங்க.
இதுவரை தென்னை சாகுபடி தொழில்நுட்பங்கள் குறித்து கலவை ஆதிபராசக்தி தோட்டக்கலை கல்லூரி உதவி பேராசிரியர் கே நதியாதேவி அவர்கள் கூறிய கருத்துக்களை கேட்டீர்கள்.
மருதாணி, இவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா? இப்ப உனக்கு தென்னை வளர்ப்பு சம்பந்தமான கேள்விகளுக்கு விடை கிடைச்சிருக்குமே.
நிச்சயமா பொன்னி, எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டேன். இவங்க சொன்ன முறையில யாரு தென்னை வளர்ப்பு செய்யறாங்களோ அவங்களுக்கு தென்னை மூலமா நல்ல விளைச்சல் கிடைக்கும். இதனால அவங்க வாழ்க்கை தரமும் உயரும் புள்ள.
கண்டிப்பா புள்ள. இன்னைய காலகட்டத்துல விவசாயம் மூலமா கிடைக்கக்கூடிய பொருட்களை மதிப்பு கூட்டுன பொருளா மாத்தி விற்பனை செய்யறாங்க. அதனால விளை பொருட்களை வீணாக்காம அது மூலமா இன்னொரு வருமானத்தையும் எடுக்கலாம்.
ஆமா புள்ள, சரியா சொன்ன. இனி நானும் தென்னை மரங்களை வளர்க்கறதுக்கான வேலைகளை பார்க்க போறேன். அதோட தென்னை மரம் மூலமா கிடைக்கக்கூடிய பொருட்களை வீணாக்காம அதை எங்க வீட்டுக்கு பல வகையிலையும் பயன்படுத்த போறோம்.
நல்லது புள்ள. இயற்கை சார்ந்த பொருட்களுக்கு எந்த காலத்திலயும் வரவேற்பு உண்டு.
சரி பொன்னி, அப்ப நாம புறப்படலாமா? வீட்டுக்கு போய் மத்த வேலைகளை பார்க்கணும்.
ஆமா புள்ள, வா போவோம்.
தென்னை மரச்சோலை அது நல்ல தொழிற்சாலை, என்னென்னமோ வேலை அது எல்லாம் நமக்கு தேவை. தென்னை மரச்சோலை அது நல்ல தொழிற்சாலை, என்னென்னமோ வேலை அது எல்லாம் நமக்கு தேவை. தென்னை நார்க்கழிவு தானே பண்ணையில நல்ல உரமாமே, தென்னை நார்க்கழிவு தானே பண்ணையில உரமாமே. மண்ணுல ஈரம் தங்கியே நிற்கும், நுண்ணுட்ட வேருட்ட சத்துமே கூடும். மண்ணுல ஈரம் தங்கியே நிற்கும், நுண்ணுட்ட வேருட்ட சத்துமே கூடும். தென்னை மரச்சோலை அது நல்ல தொழிற்சாலை, என்னென்னமோ வேலை அது எல்லாம் நமக்கு தேவை. முற்றத்துல நூறு கிலோ தென்னை நார்க்கழிவே முறையாக அஞ்சுக்கு மூணு மீட்டரிலே பரப்பு. முற்றத்திலே நூறு கிலோ தென்னை நார்க்கழிவே முறையாக அஞ்சுக்கு மூணு மீட்டரிலே பரப்பு. மற்றதன் மேல் ஒரு புட்டி பூஞ்சால வித்து, மற்றதன் மேல் ஒரு புட்டி பூஞ்சால வித்து தெளிச்சு அதன் மேலே நூறு கிலோ கழிவு, தெளிச்சு அதன் மேலே நூறு கிலோ கழிவு. இட்டதன் மேல் ஒரு கிலோ யூரியா போட்டு ஈரப்பதம் இருநூறு சதம் சேர்த்து பிறகு, இட்டதன் மேல் ஒரு கிலோ யூரியா போட்டு ஈரப்பதம் இருநூறு சதம் சேர்த்து பிறகு மொத்தத்துல மாறி மாறி பத்தடுக்கு அமைச்சு, மொத்தத்துல மாறி மாறி பத்தடுக்கு அமைச்சு முப்பது நாள் காத்து வந்தா சத்தான எருவு, முப்பது நாள் காத்து வந்தா சத்தான எருவு. தென்னை மரச்சோலை அது நல்ல தொழிற்சாலை, என்னென்னமோ வேலை அது எல்லாம் நமக்கு தேவை. தென்னை மரச்சோலை அது நல்ல தொழிற்சாலை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
அன்பார்ந்த விவசாயிகளே, தமிழகத்தில் வெங்காயம் பயிரிடப்பட்டுள்ள பெரும்பாலான பகுதிகளில் நோய் தாக்குதல் காணப்படுகிறது. பெரும்பாலான பகுதிகளில் ஊதா நிற இலைக்கருகல் நோய், வெங்காய அழுகல், அடிச்சாம்பல், பாக்டீரியல் அழுகல் நோய் தாக்குதல் அதிகமாக காணப்படுகிறது. எனவே விவசாயிகள் நோய்களின் தன்மையை பொறுத்து ஆரம்ப நிலைகளிலேயே கட்டுப்படுத்தும் முறைகளை மேற்கொண்டால் நோய்களை எளிதில் கட்டுப்படுத்தி பயன்பெறலாம். வெங்காய சாகுபடியில் விளைச்சல் இழப்பை ஏற்படுத்தக்கூடிய நோய்களுள் மிகவும் முக்கியமானதாக கருதக்கூடியது ஊதா இலைக்கருகல் நோயாகும். இந்த நோய் பெரும்பாலும் குளிர்காலத்தில் பயிரிடப்படும் பயிரில் அதிகமாக காணப்படும். எனவே உழவர்கள் இதனை பனி சூறை என்று அழைக்கின்றனர். இந்த நோய் தீவிரமாக தாக்கும்போது விளைச்சல் இழப்பு அதிகமாக இருக்கும். இந்நோயின் அறிகுறியாக இலைப்பகுதி வெளிரி பச்சையம் இழந்து நீள் வட்ட வடிவிலான ஊதா நிற புள்ளிகள் தென்படும். இதனிடையே கருமை நிற புள்ளிகளில் பூசண வித்துக்கள் உற்பத்தியாகும். நோய் தீவிரமாகும்போது பல புள்ளிகள் ஒன்று சேர்ந்து செடி முழுவதும் பரவி பாதிப்பை ஏற்படுத்தி இலைகள் காய்ந்து கருகிவிடும். இலைகள் பாதிப்படைவதால் வெங்காயம் சரிவர முதிர்ச்சி அடையாமல் விளைச்சல் பாதிக்கப்படும். நோய் மேலாண்மையாக நோய் தாக்கப்படாத வயல்களிலிருந்து நடவு வெங்காயம் தேர்வு செய்ய வேண்டும். ஏனெனில் இப்பூஞ்சானம் விதையில் சுமார் ஏழு முதல் எட்டு மாதங்கள் வரை தங்கி அடுத்த பயிரை தாக்கும். பனிப்பொழிவுடன் கூடிய குளிர்ந்த இரவு, மிதமான பகல் வெப்பநிலை, அதிக காற்றின் ஈரப்பதம் ஆகியவை இந்த நோய் பரவ சாதகமான சூழ்நிலைகளாகும். எனவே பனிக்காலங்களில் இந்த பயிரை பயிரிடாமல் தவிர்க்க வேண்டும். இந்நோயை கட்டுப்படுத்த ஒரு லிட்டருக்கு மேங்கோசெப் இரண்டு கிராம் அல்லது குளோரோதலனில் இரண்டு கிராம் ஒட்டும் திரவம் அல்லது சோப்பு கரைசல் ஒரு மில்லி என்ற விகிதத்தில் கலந்து தெளிக்க வேண்டும். நோயின் தாக்குதலை பொறுத்து பத்து நாட்கள் இடைவெளியில் ஒன்று அல்லது மூன்று முறை தெளித்து இந்நோயினை நன்கு கட்டுப்படுத்தலாம். அடுத்து வெங்காய பயிரை தாக்கும் வெங்காய அழுகல் அல்லது அடித்தாள் அழுகல் நோயை பற்றி தெரிந்து கொள்வோம். வெங்காய பயிரின் ஆரம்ப வளர்ச்சி பருவத்தில் நோய் பாதித்த செடிகளின் இலைகள் மஞ்சள் நிறமடைந்து துவண்டு காய்ந்து விடுவதால் இதனை விவசாயிகள் கோழிக்கால் நோய் என்று அழைக்கின்றனர். நோய் தாக்கப்பட்ட செடியின் வெங்காயம் மற்றும் வேர்கள் அழுகி காணப்படும். இலைகள் மஞ்சள் நிறமாக மாறி பின் மெதுவாக காய ஆரம்பிக்கும். தாக்கப்பட்ட செடிகளின் இலைப்பரப்பு முழுவதும் வாடிவிடும். வெங்காயத்தின் குமிழ்கள் மென்மையாகி அழுகும், வேர்களும் அழுகிவிடும். வெள்ளை நிற பூசண வளர்ச்சி குமிழ்கள் மேல் காணப்படும். இந்த நோய் நடவு வயலிலும் சேமிப்பு கிடங்கிலும் காணப்படும். இந்நோய் விதை மூலமும் மண்ணில் உள்ள பூசணத்தின் மூலமும் பரவக்கூடியது. எனவே நோய் தாக்காத திரண்ட விதை வெங்காயம் தேர்வு செய்தல் அவசியம். நோய் பாதிப்பு அதிகம் இருக்கும் வயலில் பயிர் சுழற்சி செய்ய வேண்டும். பயிர் வகைகள் சோளம் அல்லது மக்காச்சோளம் கொண்டு பயிர் சுழற்சி முறையை மேற்கொள்ள வேண்டும். அறுவடை செய்த வெங்காய குமிழ்களை சுத்தமாக சேமிக்க வேண்டும்.
விதை நேர்த்தியாக ஒரு கிலோ விதைக்கு சூடோமோனாஸ் எதிர் உயிரி பத்து கிராம், ட்ரைகோடெர்மா அஸ்பெரல்லம் நான்கு கிராம் அல்லது கார்பன்டிசிம் ரெண்டு கிராம் என்ற அளவில் விதை வெங்காயத்துடன் கலந்து நட வேண்டும். நோய் தாக்கப்பட்ட செடிகளை பிடுங்கி எறிந்துவிட்டு அந்த இடத்தைச் சுற்றிலும் புள்ளி ஒரு சதவிகிதம் கார்பன்டிசிம், புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதம் காப்பர் ஆக்சிக்ளோரைடு கரைசலை மண்ணில் ஊற்ற வேண்டும். நட்ட முப்பதாம் நாள் இரண்டரை கிலோ பேசிலஸ் பாக்டீரியா அல்லது நான்கரை கிலோ ட்ரைகோடெர்மா அஸ்பெரலத்தை ஐம்பது கிலோ நன்கு மக்கிய தொழு உரத்துடன் கலந்து இட வேண்டும். ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை முறைகளாக வெங்காயம் நடுவதற்கு முப்பது நாட்களுக்கு முன்பு வரப்புகளில் இரண்டு வரிசைகளில் மக்காச்சோளத்தை நடவு செய்ய வேண்டும். நடுவதற்கு நோய்கள் தாக்காத நாற்றுகளை தேர்வு செய்ய வேண்டும். சுத்தமான மேலாண்மை முறைகளை கையாள வேண்டும். அதாவது கோடை காலங்களில் நிலத்தை ஆழ உழ வேண்டும். தொடர்ந்து களைகளை கட்டுப்படுத்தும் முறைகளை மேற்கொள்ள வேண்டும். நான்கு முதல் ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை பயிர் சுழற்சி முறைகளை மேற்கொள்ள வேண்டும். வெங்காயம் அல்லாத பிற வகை பயிர்களை சாகுபடி செய்த நிலத்தில் வெங்காயத்தை சாகுபடி செய்தால் அடித்தண்டு அழுகல், வெள்ளை அழுகல் நோய் மற்றும் வேரழுகல் நோயின் தாக்கம் வெகுவாக குறையும். இடைப்பயிராக சோளம் மற்றும் புகையிலை போன்றவற்றை பயிர் செய்தால் அடித்தண்டு அழுகல் நோயை கட்டுப்படுத்தலாம். மண் வெப்பப்படுத்துதல் மூலமாக வேரழுகல் நோயினை குறைக்கலாம். சின்ன வெங்காய பயிரை சொட்டு நீர் பாசன முறை மூலம் பயிர் செய்யலாம். பேசிலஸ் பாக்டீரியா எதிர் உயிரி ஒரு கிலோவிற்கு பத்து கிராம், ட்ரைகோடெர்மா அஸ்பெரல்லம் ஒரு கிலோவிற்கு நான்கு கிராம் என்ற அளவில் விதைகள் அல்லது விதை குமிழ்களை நேர்த்தி செய்யலாம். மேலும் ஒரு ஹெக்டேருக்கு பேசில்லஸ் சப்டிலிஸ் ஒன்னேகால் கிலோ, ட்ரைகோடெர்மா விரிடி ஒன்னேகால் கிலோ, வேர்பூஞ்சை பன்னிரெண்டு புள்ளி ஐந்து கிலோ, அசோஸ்பைரில்லம் நான்கு கிலோ, வேப்பம் புண்ணாக்கு இருநூற்று ஐம்பது கிலோ என்ற அளவில் நட்ட முப்பது நாட்களுக்கு பிறகு மண்ணில் இட வேண்டும். இந்த நோய் மேலாண்மை முறைகளை கடைபிடித்தால் விவசாயிகள் அதிக மகசூல் எடுக்கலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும்.
மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு, மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு, தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு, தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு, செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு, கசிவு நீர் குட்டைகளை கண்ணார கக்க வேணும்.
பண்டையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.